Hi friends, welcome to Top seven Tamil. இந்த ப்ரீஃபாக பார்த்துருக்கோம். ஸோ அதுபடி இன்றைக்கி காயிதே மில்லத்தை வந்து பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டேஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம சிலபஸ் பேசிக்காக இருக்க ஒவ்வொரு டாப்பிக்காக தொடர்ந்து வந்து படிச்சுட்ருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? காயிதே மில்லத், காயிதே மில்லத்தினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். கண்ணியமிகு தலைவர் யார்? ஆன்சர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் காந்தியடிகளில் எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்? ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் காந்தியடிகளின் எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்? ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் எந்த கல்லூரியில் வந்து படித்தார்? ஆன்சர் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் வந்து படிச்சிருக்காரு. காயிதே மில்லத் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு எதை வந்து பயன்படுத்தினார்? ஆன்சர் பேருந்து மற்றும் தொடர் வண்டிகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் வந்து காயிதே மில்லத். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று உறுதியாக சொல்வேன் என கூறியவர் காயிதே மில்லத். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று உறுதியாக கூறுவேன் என சொன்னவர் வந்து காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று கூறியவர் காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என கூறியவர் காயிதே மில்லத். இந்தியா சீனா போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்தியா சீனா போரின் போது இந்திய பிரதமராக இருந்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு. தன் ஒரு மகனை போருக்கு அனுப்ப நேருவுக்கு கடிதம் எழுதியவர் வந்து காயிதே மில்லத். தன் ஒரே மகனை போருக்கு அனுப்புவதற்கு நேருவுக்கு கடிதம் எழுதியவர் வந்து காயிதே மில்லத். முகமது இஸ்மாயிலை மக்கள் எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். காயிதே மில்லத் சென்னை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம் என? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழுவின் உறுப்பினராக இருந்தவர் காயிதே மில்லத். சொந்த பயன்பாட்டிற்கு அலுவலக சொத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னவர் வந்து காயிதே மில்லத். ஒத்துழையாமை இயக்கத்தில் காயிதே மில்லத் கலந்து கொள்ள வேண்டுகோள் விடுத்தவர் வந்து காந்தியடிகள். ஒத்துழையாமை இயக்கத்தில் காயிதே மில்லத்தை கலந்து கொள்ள வேண்டுகோள் விடுத்தவர் காந்தியடிகள். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று சொன்னவர் வந்து அறிஞர் அண்ணா. தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் இருக்கிறார், திகழ்கிறார் என சொன்னவர் வந்து அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் தந்தை பெரியார். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கேற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃப்ரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக இருந்தவர் வந்து காயிதே மில்லத். ஸோ இதில் நம்ம ரவுண்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அடிக்கடி கேட்கக்கூடியது. மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என சொன்னவர் காயிதே மில்லத். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும்னா தமிழ் தான், அது தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என சொன்னவர் வந்து காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என சொன்னவர் வந்து காயிதே மில்லத். தன்னுடைய ஒரே மகனை போருக்கு அனுப்ப யாருக்கு வந்து கடிதம் எழுதினார்னா நேருக்கு வந்து கடிதம் எழுதினார். யார் எழுதினார்னா காயிதே மில்லத் வந்து எழுதியிருக்காரு. முகமது இஸ்மாயிலை மக்கள் வந்து எவ்வாறு அன்புடன் அழைத்தாங்க அப்படின்னா காயிதே மில்லத். ஏன்னா அவருடைய இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். அடுத்தது தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என சொன்னவர் அறிஞர் அண்ணா. அதே மாதிரி தந்தை பெரியாரும் காயிதே மில்லத்தை பாராட்டியிருக்காரு. எப்படி பாராட்டினார்னா இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என பாராட்டியிருக்கார். ஸோ அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் காயிதே மில்லத் பற்றி அதான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரீகால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சிலபஸ் பேசிக்காக இருக்க ஒவ்வொரு டாபிக்ஸுமே நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோஸாக வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலை ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ வேணுன்றதை வேணுன்ற டாப்பிக்கை நீங்கள் சர்ச் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.